ஜாதி வாரி கணக்கெடுப்பின் அவசியம் என்ன என்பதை நம் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அனைவருக்கும் மட்டுமல்லாமல் உலக மக்கள் அனைவருமே இதை தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியமானதாக இருக்கிறது. பெண்களும் இதில் கட்டாயம் நீங்கள் வெளியே வந்து தேவேந்திர குல வேளாளர் அப்படின்ற சர்டிஃபிகேட் அனைத்து பேரும் மாற்றிட்டோமா? அதே மாதிரி இப்போ பயப்படுறோம் நம்ம வந்து இந்த கணக்கெடுப்பில் வந்து பக்கத்தில் அப்பார்ட்மெண்ட்டில் அப்படிலாம் நிறைய இடத்துல நீங்கள் குடியிருக்கீங்க. அப்போ வந்து நீங்கள் நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் அப்படின்றத நீங்கள் பதிவு பண்ணணும். இதில் வந்து எந்தவித சங்கோச்சப்படாமலும் நம்ம பதிவுகளை கண்டிப்பாக தேவேந்திர குல வேளாளர் என்று நீங்கள் பதிஞ்சிருங்க. அவங்க எந்த இதில் வச்சாலும் சரி, எந்த அட்டவணையில் அவங்க வச்சாலும் சரி, அதை வந்து நம்ம மாற்றிடுவோம். கலப்பு திருமணம் செய்தவர்கள், மதம் மாறியவர்கள், அப்படி அனைவருமே வந்து இந்த இதில் நம்ம ஒற்றுமையாக இருந்தால் தான் நம்ம சமூகம், நம்முடைய சமுதாயம், நம்முடைய அரசியல் அனைத்துமே முன்னேறும். நம்ம அனைவருமே வந்து அரசாட்சி செய்தவர்கள்னு சொல்கிறோம். ஏன் அரசியலுக்கு வரக்கூடாது?